அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆனால் மதசார்பற்ற இந்தியாவில் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை மக்களாகிய இஸ்லாமியர்களும் இந்த நாட்டில் சந்தோஷமாக இல்லை. அதற்கு காரணம் இந்த ஒன்றிய அரசு. எங்களுக்கான உரிமையை, எங்க சமுதாயத்திற்கான உரிமையை நாங்கள் தான் பேசுவோம். ஆனால் எங்கள் உரிமையை கூட பேசக்கூடாது என்று ஒன்றிய அரசு, இந்த சங் பரிவார் கூட்டங்கள், மதவாத வலதுசாரிகள் எல்லாம் எங்களை ஒடுக்குகிறார்கள். எங்களுக்கான நிகழ்ச்சி வருடத்தில் ஒரே ஒரு முறை நடக்கிறது, அது கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி கூட கொண்டாடக்கூடாது என்று ஒன்றிய அரசு எங்களை ஒடுக்குகிறது, ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது. ஆனால் மோடி அவர்கள் திருச்சபையிலே ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். இது யாரை ஏமாற்றுவதற்காக இந்த அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது? இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவும் உலக நாடுகள் அனைவரும் கண்டிக்கிறார்கள். ஆனால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனசு இந்த ஒன்றிய அரசுக்கோ மோடிக்கோ இல்லை என்பது எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி காலங்களில் இந்தியா முழுவதும் எழுநூறுக்கு அதிகமான கிறிஸ்தவர்களும் கிறிஸ்துவ சபைகளும் கிறிஸ்துவ மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள், அடித்து உடைத்திருக்கிறார்கள், நாசம் செய்திருக்கிறார்கள். ஆனால் மோடி அவர்கள் அமைதியாக தேவாலயத்திலே ஒரு வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார். இதன் கூட் இதன் பின்னாடி ஒரு கிறிஸ்துவ கூட்டம் போய் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நிச்சயம் கிறிஸ்தவர்கள் கிடையாது. பிஜேபியின் பின்னாடி போகிறவர் ஒருவரும் கிறிஸ்தவனே கிடையாது. இவர்களெல்லாம் கிறிஸ்தவ கொள்கைக்கு எதிரானவர்கள், விரோதிகள். இதெல்லாம் கண்டித்து, எங்கள் உணர்வை மதிக்காத இந்த ஒன்றிய அரசை கண்டித்து, எங்களை அகதிகளாக ட்ரீட் பண்ணக்கூடிய இந்த ஒன்றிய அரசை கண்டித்து, இந்த நாட்டில் கிறிஸ்தவர்கள் வாழவே கூடாது, இந்தியாவை இந்து நாடு என்று சொல்லி, இந்து என்று கிடையாது ஹிந்து என்று சொல்லி பிளவுபடுத்தக்கூடிய இந்த மோசமான ஒன்றிய அரசை கண்டிக்கிற விதமாக வருகின்ற பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சென்னை பட்டணத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை நாங்கள் பதிவிடுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். தேசிய சிறுபான்மை மக்கள் இயக்கமும் கிறிஸ்தவ முன்னணி இயக்கமும் இணைந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தெரிவிக்க இருக்கிறோம். உணர்வுள்ள உணர்வுடைய உணர்ச்சி வசப்பட்டு யாரும் வர வேண்டாம். உணர்வசப்பட்டு என் சமூகம், என் உரிமை, என் உரிமையை சொல்லக்கூடாது என்று இந்த அரசை கண்டிக்கிற விதமாக அனைவரும் வாருங்கள், வந்து ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை நாம் செய்வோம். இந்த ஒன்றிய அரசை வீட்டுக்கு அனுப்புவோம். தாமரை தமிழ்நாட்டில் மலராத நேரத்திலே இப்படி செய்கிறார் என்று சொன்னால் நாளை தாமரை மலர்ந்தால் இந்த நாடு நாசமாய் போய்விடும் என்பதை கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சிறுபான்மை மக்களும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, கண்டனத்தை நாம் தெரிவிக்கலாம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றிணைவோம் ஒருமனதாய். நன்றி.